வணக்கம் நேயர்களே, சின்னஞ்சிறு குழந்தைகள் கொஞ்சி பேசிடும் மழலை மொழி நிகழ்ச்சி. இன்றைய மழலை மொழி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைகிறார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முள்ளுவாடி பள்ளி குழந்தை எம் பிரித்தேஷ். வணக்கம் பிரித்தேஷ்.
வ- வணக்கம்.
ஆ பிரித்தேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆ நல்லா இருக்கீங்க. ஆனால் பல்லு தான் இல்லையே, நாலஞ்சு பல்லு இல்லையே, என்னாச்சு?
உடஞ்சி போச்சு.
வெளியூர் அளவுக்கு என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்க?
இது சாப்பாடு சாப்பிடுவேன், அப்புறம் நூடுல்ஸ் சாப்பிடுவேன்.
ம் ஓ, இதெல்லாம் சாப்பிட்டு தான் பல்லு விழுந்துச்சா?
ஆமாம்.
சரி, முள்ளுவாடியில் தட்டுவடை முறுக்கெல்லாம் நிறைய செய்கிறாங்களே, அதெல்லாம் எப்படி சாப்பிட்றீங்க பல்லு இல்லாத வாயில?
இங்கே இருக்குல்ல இந்த போல வச்சு தான் கட்டுப்பேன்.
ஓ, கடவா பல்லை வச்சு கட்டிச்சு கரைச்சி முழுங்கிடுவீங்களா?
சாப்பிடுவேன். ஆமாம்.
பல்லு போனாலும் முறுக்கு சாப்பிட விட மாட்டீங்க?
விட மாட்டேன்.
ஓ அப்படியா, வெறித்தனமாக இருக்கீங்க. சரி, நல்லா சாப்பிடுங்க. ஒன்றாவதா ரெண்டாவதா?
ரெண்டாவது.
சரிங்க பாருங்கள், எண்ணும் எழுத்து வகுப்பறையில் பயங்கரமாக இருக்குது, பயங்கரமான வேலைப்பாடாக இருக்குது. வகுப்பறை சுவரே பாடம் நடத்துகிற மாதிரி இருக்குது. பழங்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்க, பூக்கள் வரைஞ்சி வச்சுருக்கீங்க, வார நா வாரத்தின் நாட்கள் எழுதி வச்சுருக்கீங்க, இங்கிலீஷ் போயம்லாம் எழுதி வச்சுருக்கீங்க. சரி, பழங்கள் இருக்குது வரைஞ்சி வச்சுருக்கீங்களா? பழங்கள் என்னென்ன பழங்கள் இருக்குது சொல்லுங்கள்.
ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை, பைனாப்பிள்.
ம் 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 சரி, ஆப்பிள் சாப்பிட்டா என்ன நன்மை நமக்கு?
ஆப்பிள் சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லா இருக்கும்.
ஓஹோ, அப்படின்னு யார் சொல்லுவா?
எங்கள் அப்பா சொல்லுவார்.
ஆ, அதனால் ஒரு ஆப்பிள் கொடுத்தா டெய்லி சாப்பிட்றீங்களா நீங்கள்?
ம், சாப்பிட்ருவேன்.
ஆஹா, நமக்கு தான் முன்னாடி பல்லு இல்லை, எப்படி சாப்பிட்றீங்க?
அது இந்த கடை பல்ல வச்சு தான் சாப்பிடுவேன்.
ஓ, திருப்பி அங்கேயே தான் போகுது எல்லாமே. ம் சரி, நல்லா சாப்பிடுங்க. பிரித்தேஷ், என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்?
நான் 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 ஆலமரத்தில் தான் சொல்லுவேன்.
சரி, சத்தமாக சொல்லுங்கள்.
ஆலமரத்தால் விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குளிப்பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்குங்க வாலாட்டு, குள்ள நிறைய தாளாட்டு, சின்ன முயலே மேலே கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டி, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு இலையில பாடிக்கிட்டு ஒன்றாகனா சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கட்டு.
ஆ, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டுன்னு அழகாக பாட்டிங்க. அடுத்த பாட்டு என்ன
ஆ, சின்ன சின்ன பாப்பா.
பாடுங்க.
சின்ன சின்ன பாப்பா சிரிக்க மிளகு பாப்பா, தாத்தா பாடும் பாட்டுக்கு தாளம் போடும் பாப்பா, நாற்று வயலில் ஓரம் நடனமாடும் பாப்பா.
அப்படியே நடனம் ஆடும் பாப்பான்னு அழகாக பாட்டிங்க. நீங்கள் என்ன நடனம் ஆடுறீங்க, டான்ஸு?
இது பாட்டு பாடுவேன்.
ஆ,
விஜய் சாங் பாடுவேன்.
ஓஹோ, டிவியில் பாட்டு ஒன்றா அதுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் ஆடுவீங்களா?
நான் பெரிய பெட்டி இருக்கு, அதில் டான்ஸ் ஆடுவேன்.
சரி பிரித்தேஷ், இப்போ பக்கத்தில் ஒகேனக்கல்லாம் இருக்குல்ல, ஆ நிறைய போகிறாங்களா, நீங்களாம் போயிருக்கீங்களா?
ம். போய்க்கிறேன்.
ஆ, போய் என்ன பண்ணீங்க?
போய் அங்கே அங்கே ஜாலியாக குளித்தேன்.
ஆ
அப்புறம் மீன்களை பார்த்தேன்.
ஆ
அப்புறம் கலர் கலர் மீன் இருந்துச்சு, அதை தொட்டு அதை ஆய் சொல்லிட்டு முதல்ல பார்க்க போனேன்.
ஆ ம். ம்.
முதல்ல இருந்துச்சு, பார்த்தேன்.
ம். ம் சரிங்க பிரித்தேஷ், இப்போ சின்ன பையனாக இருக்கீங்கல்ல, ம் மென்மையாக பேசிக்கிட்டு நாளைக்கு படித்து ஒரு பெரிய பையனாக இருந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க?
போலீஸ் ஆகுவேன்.
ஓ, போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க. போலீஸை என்ன பண்ண போகிறீங்க?
இது திருடுங்கெல்லாம் பிடிச்சி போட்டுட்டு அவங்கக்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, யாரையும் திருடக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ. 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 ஓ, அப்படின்னு சொல்கிறீங்க. ம் இந்த மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்களே, நீங்கள் தான் சொல்கிறீங்களா?
ஆமாம்,
நீங்கள் சொன்னால் எல்லாம் கேட்டுக்குவாங்களா?
கேட்பாங்க.
சரிங்க பிரித்தேஷ், நீங்கள் படித்து ஒரு பெரிய பையனாக இருந்ததுக்கப்புறம் ஒரு சிறந்த காவல்துறை அதிகாரியாக மாற தருமபுரி பண்பலை நூற்றி இரண்டு புள்ளி ஐந்து உங்களை மனமாற வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய நேயர்களே, இன்றைய மழலை மகிழ்ச்சி சிறப்பித்தார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முள்ளுவாடி பள்ளி குழந்தை எம் பிரித்தேஷ்.